வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த நன்னாளில் எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்துக்கிறேங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக செய்ய போறோம்னு பார்த்தோன்னாங்க, பொங்கல் சிறப்பு விருந்து தாங்க செய்ய போறோம். இதுல என்னென்ன ஐட்டம் எல்லாம் செய்ய போறோம்னு பார்த்தோன்னாங்க, சர்க்கரை பொங்கல், சாப்பாடு, சாம்பார், ரசம், pala kaikari kuzhambu, இது கூடவே சேமியா பால் பாயாசம், அதாவது beetroot semiya pal payasam, பருப்பு மசாலா வடை, அப்பளம், தயிர், ஊறுகாய், சேனக்கிழங்கு மசாலா ஃப்ரை, அரசாணிக்காய் பாசிப்பருப்பு கூட்டு, ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு சேர்த்து கல்யாண வீட்டு வறுவல். இதுதாங்க இன்னைக்கு உண்டான சமையல். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டன்லேயே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். குக்கரில் சாப்பாடு வச்சிருக்கேங்க. கூட்டுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சிருக்கேன். அளவாக இருக்கிறனால கொஞ்சமாக வச்சிருக்கேங்க. அதே மாதிரி சாம்பாருக்கு உண்டான துவரம் பருப்பு, ரசத்துக்கு உண்டான தக்காளி எல்லாமே குக்கரில் வேக வச்சிருக்கேங்க. மூடி போட்டுக்கலாம். இப்போ பொங்கல் விருந்துக்கு தேவையானதெல்லாமே ரெடி செய்து வச்சுட்டேங்க. குக்கரில் சாப்பாடு வச்சுட்டேங்க. இது ஹாட் பாக்ஸில் மாற்றி வச்சுக்கலாம். சாம்பாருக்கு உண்டான துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இது கூடவே ரசத்துக்கு உண்டான தக்காளியும் வேக வச்சு எடுத்துட்டேங்க. வடை செய்யறதுக்குங்க 200 கிராம் பக்கம் வடைப்பருப்பு ஊற வச்சிருக்குங்க. 2 மணி நேரம் வடைப்பருப்பு ஊறினா சரியா இருக்கும். பலகாய்கறி குழம்புக்குங்க 7 வகையான காய் எடுத்திருக்கேங்க. சக்கரை பொங்கல் செய்யறதுக்கு பச்சரிசியும் பாசிப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேங்க. இது கூடவே சாம்பாருக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெள்ளை பூசணிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். சேனக்கிழங்கு ஃப்ரைக்குங்க சின்ன சின்ன துண்டுகளாக சேனக்கிழங்கு நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சிருக்கேங்க. இது ஒரு 1/2 கிலோ பக்கம் எடுத்திருக்கேங்க. கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி வறுவலுக்குங்க உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி 1 கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அரசாணிக்காய் பாசிப்பருப்பு கூட்டுக்குங்க அரசாணிக்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சிருக்கேன். பாசிப்பருப்பு முன்னமே வேக வச்சு எடுத்துட்டேங்க. ரசத்துக்கு, சாம்பாருக்கு, குழம்புக்கெல்லாமே புளி ஊற வச்சிருக்கேங்க. அதே மாதிரி பலகாய்கறி குழம்புக்குங்க வெங்காயம், பூண்டு, தக்காளி வதக்கிறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, இப்போ எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறது ஒவ்வொன்றா செய்துக்கலாம். சக்கரை பொங்கலுக்குங்க 1/2 கப் பச்சரிசி, 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்குங்க. இது லேசாக செவந்து வர அளவுக்கு வெறும் கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ குக்கர்லைங்க பொங்கல் வைக்கிறனால 1/2 கப் பச்சரிசி எடுத்து வச்சதை சேர்த்திக்கலாம். இப்போ வறுத்த பாசிப்பருப்பு பச்சரிசி கூட சேர்த்திக்கலாங்க. நல்லா ரெண்டையும் 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. பொங்கலுக்கு 1/2 கப் பச்சரிசி, 1/4 கப் பாசிப்பருப்பு எடுத்துருக்குங்க. இதுக்கு 3 மடங்கு தண்ணி விடணும். 3/4 கப் அளவு இருக்கிறதுக்குங்க 2.25 கப் அளவுக்கு தண்ணி விடணும். ஆனால் நம்ம 2.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ மூடி போட்டுக்கலாங்க. குக்கரில் 4 to 5 whistle வச்சுக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ சேனக்கிழங்கு சேர்த்திக்கலாம்.
சேனக்கிழங்கு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. நம்ம இது எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறதுங்க. அதனால முக்கால் பதத்துக்கு வெந்துக்கிட்டாலே போதும். பலகாய்கறி குழம்புக்கு 7 வகையான காய் எடுத்திருக்கேங்க. கத்திரிக்காய், அரசாணிக்காய், பூசணிக்காய், அவரைக்காய், பீன்ஸு, சேனக்கிழங்கு, சுரக்காய், இந்த 7 காய் எடுத்திருக்கேங்க. இதை வேக வச்சுக்கலாங்க. அளவாக தண்ணி விட்டுக்கலாங்க, ரொம்ப அதிகமாக வேண்டியதில்லை. இதுலேயே நம்ம மசாலா அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்துவோம். அதனால் காய் வேகறதுக்கு அளவாக பார்த்து தண்ணி விட்டுக்கிட்டா போதும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. காய் ஒரு அரை பதத்துக்கு வெந்த பிறகு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான வெங்காய, தக்காளி, பூண்டு பல் எல்லாமே வதக்கி அரைச்சிக்கலாங்க. வெங்காயம் வதக்கி விடுறதுக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இது கூடவே 150 கிராம் சின்ன வெங்காயம், 4 பூண்டு பல் எடுத்திருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். வெங்காயம் பூண்டு பல் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இது கூடவே 3 நாட்டு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூடவே மசாலா பொடி எல்லாமே சேர்த்திக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, சிறிதளவு பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். நீங்கள் குழம்பு பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. குழம்பு பொடி இல்லாதவங்க இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கு இந்த குழம்புக்கு. இதை வதக்கிட்டு சூடு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. விருப்பப்படுறாங்க ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலும் கூட சேர்த்திக்கலாங்க. நான் இதில் தேங்காய் துருவல் சேர்த்திக்கல. இப்போ பொங்கலுக்கு வந்துங்க 4 to 5 whistle வந்து ஏரெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். பாருங்க, நல்லா குழைவாக வெந்திருக்கு. லேசாக கலந்து விட்டுக்கலாங்க. கரண்டியில் கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்கலாம். இதுக்கு 1 கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்துருக்குங்க. இது தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். இதுலேயே ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா கொதிச்சு கரைஞ்சி வந்தால் போதும், வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாகுபதமெல்லாம் இதுக்கு தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க. வடிகட்டி சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு 3-4 நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. பொங்கலில் கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே 4 ஏலக்காய் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்குங்க. இதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்குங்க கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கலாம். இப்போ நெய் காஞ்சிச்சுங்க. முந்திரி பருப்பு திராட்சை வறுத்துக்கலாம். முந்திரி லேசாக வறுபட்டுருச்சுங்க. இது கூடவே திராட்சை சேர்த்திக்கலாம். இப்போ வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ நல்லா பொங்கல் வெள்ளைப்பாகு சேர்த்து கொதிச்சு வந்துருச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இலகன பதத்தில் இருக்கும்போது தாங்க சூடு ஆற ஆற டேஸ்ட்டாக இருக்கும். இலக்கமாகவும் பசவாகவும் பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இறக்கி வச்சு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். வெங்காய தக்காளி பூண்டு பல் வதக்கினது சூடாரிச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். காய் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே அரைச்ச விழுது சேர்த்திக்கலாம்.
நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். புளித்தண்ணி கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. புளிக்கரைசல் கொஞ்சமாக கரைச்சி விட்டுருக்கேங்க. ஏன்னா நாட்டு தக்காளி 3 அரைச்சி சேர்த்திருக்கிறனால புளிப்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக புளி கரைச்சி விட்டுருக்கேன். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. தாளிதம் சேர்த்திக்கலாம். இப்போ குழம்பு தேவையான பக்குவத்துக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. காய்கறி நல்லா வெந்துருச்சுங்க. தாளிதம் சேர்த்திக்கலாம். இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. முக்கால் பதத்துக்கு வேக வச்ச சேனக்கிழங்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் பொரிச்சு எடுத்துக்கலாம். சேனக்கிழங்கு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. சேனக்கிழங்கு லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதுங்க. நம்ம முன்னமே வேக வச்சு தான் வறுத்துருக்கோம். அதனால ரொம்ப அதிக நேரம் நீங்கள் எண்ணெயில் பொரிக்க வேண்டியதில்லை. ஓரளவுக்கு செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டா போதும். இப்போ சேனக்கிழங்கு பொரிச்சு எடுத்தாச்சுங்க. தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ சேனக்கிழங்கு பொரிச்ச எண்ணெயிலேங்க 2 டீஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே மசாலா பொடி எல்லாமே கலந்துக்கலாங்க. சிறிதளவு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சிறிதளவு உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், இதெல்லாம் ஒன்று சேர கலந்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. மசாலா பொடி கரிஞ்சு போகக்கூடாது. இப்போ வறுத்து வச்ச சேனக்கிழங்கு சேர்த்திக்கலாம். நல்லா உப்பு காரம் பிடிக்கிறதுக்கு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 2-3 நிமிஷம் இருக்கட்டுங்க. இறக்கி வச்சு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். senaikilangu fry தயாராகிடுச்சுங்க. இப்போ ரசத்துக்கு 3 தக்காளி வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக வேக வச்ச பருப்புமே பருப்பு தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லித்தலை, கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேங்க. 3 தக்காளி சேர்த்திருக்கனால அளவாக புளி தண்ணி கரைச்சி விட்டதை சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 3 பூண்டு பல் எடுத்துருக்கேங்க. இதை நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியிறது கூடவே 2 வர மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை இதை தாளிச்சுக்கலாங்க. இது கூடவே இடித்து வச்சிருக்கிற சீரகம், மிளகு, பூண்டு பல் இடித்து வச்சதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ரசத்தில் சேர்த்திக்கலாம். இது கூடவே சிறிதளவு பெருங்காயத்தூள். இப்போ வதக்கி வச்சிருக்கிறதுங்க பருப்பு ரசத்து கூட சேர்த்திக்கலாம். நல்லா நொரகட்டி வரும்போது இறக்கி வச்சுக்கணும். இப்போ ரசம் நொரகட்டி பொங்கி வரப்போகுதுங்க. கொதிக்க விடக்கூடாதுங்க. நொரகட்டி பொங்கி வரும்போது இறக்கி வச்சிடணும். கொதிக்க விட்டால் ரசம் கடுத்துருங்க.
சாம்பாருக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வெள்ளை பூசணிக்காய், அரசாணிக்காய் எடுத்திருக்கேங்க. சாம்பாருக்கு தாளிக்கங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே 15 to 20 சின்ன வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயம், இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. சாம்பார் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. இது கூடவே கொஞ்சமாக பெரிய சைஸில் உள்ள நாட்டு தக்காளி ஒன்று நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க, சாம்பாருக்கு சேர்ந்த மாதிரி. தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இது கூடவே சிறிதளவு மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி 3 டீஸ்பூன், சிறிதளவு பெருங்காயத்தூள். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோங்க. இப்போ காய் சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக அரசாணிக்காய் சேர்த்திக்கலாங்க, அதாவது பரங்கிக்காய். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பருப்பு சாம்பாருக்கு வேக வச்சது இல்லைங்க, தனியாக கொஞ்சமாக நெய் விட்டு பருப்பு சாதத்துக்கு கொஞ்சமாக தனியாக ஒரு கிண்ணத்தில் பருப்பு எடுத்து வச்சுக்கலாங்க. இதுலேயே தேவையான அளவுக்கு உப்பு கலந்து வச்சுக்கலாம். நான் இந்த பருப்புலைங்க தாளிதமெல்லாம் சேர்த்திக்கலைங்க, வெறும் உப்புமே நெய் மட்டும் சேர்த்திக்க போகிறேங்க. இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வேக வச்ச பருப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். சாம்பார் கொஞ்சமாக உப்பு பத்தாதுங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். பருப்பு சேர்த்து கொதி வர ஆரம்பிச்சிருக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக புளித்தண்ணி கரைச்சி விட்டதை சேர்த்திக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு 2 சில் தேங்காவை அரைச்சும் கூட இந்த டயத்தில் நீங்கள் சேர்த்திக்கும் போது சரியாக இருக்கும். நான் இதில் தேங்காய் அரைச்ச விழுது சேர்த்தலைங்க. நல்லா புளியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிச்சு வரட்டுங்க. சாம்பார் கொஞ்சமாக திக்காக இருக்கிறனாலங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கிறேங்க. இப்போ புளித்தண்ணி விட்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ கடைசியாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலையை கலந்துக்கலாம். இப்போ சாம்பார் இறக்கி வச்சிடலாங்க. கூட்டுக்கு தாளிக்குங்க கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க ஆயில், கடலெண்ணெய், நல்லெண்ணெயிலையும் கூட கூட்டுக்கு தாளித்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்திக்கலாம். அரைக்கும் போதே 2 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறனாலங்க இப்போ தாளிக்க ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்திருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை.
இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை வதக்கி விடுறது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட கழுவி வச்சிருக்கிற அரசாணிக்காய், அதாவது பரங்கிக்காவை சேர்த்திக்கலாம். அரை கிலோ பக்கம் பரங்கிக்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. சிறிதளவு மஞ்சள் பொடி. இப்போ காய் வேக தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. காய் வேகிறதுக்குள்ளார தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாங்க. கூட்டுக்கு தேவையான தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய், 3 சில்லு தேங்காய் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ முக்கால் பதத்துக்கு அரசாணிக்காய் வெந்துருச்சுங்க. இப்போ வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. 75 கிராம் பக்கம் பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவே தேங்காய் அரைச்ச விழுதை சேர்த்திட்டு ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாங்க. கூட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி பத்தாது, அதனால் மிக்சி ஜார் அலசின தண்ணி கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிட்டா போதுங்க. தேங்காய் அரைச்சி விழுது சேர்த்து நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ கடைசியாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழையை சேர்த்திக்கலாம். இந்த பக்குவத்தில் இறக்கி வைக்கும்போது சரியாக இருக்குங்க. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ beetroot semiya pal payasam செய்துக்கலாங்க. இதுக்கு 1.25 லிட்டர் அளவுக்கு பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். 1 கப் அளவுக்கு பீட்ரூட் துருவி வச்சுருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக நெய் விட்டுங்க. முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நெய் சூடாயிடுச்சுங்க. முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாம். முந்திரி பருப்பு வறுபடுறது கூடவேங்க 4 பாதாம் 1-2 தட்டி வச்சுருக்கேங்க. இது கூடவே சிறிதளவு உலர்ந்த திராட்சை, இதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு பீட்ரூட் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. 1 கப் அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இப்போ பால் நல்லா கொதிச்சு வருதுங்க. இப்போ அரைக்கப் அளவுக்கு வறுத்த சேமியா எடுத்ததை சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. நீங்கள் வறுக்காத சேமியாவாக இருந்தால் கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பீட்ரூட் வறுத்துக்கும் போது சரியாக இருக்கும். சேமியா ஓரளவுக்கு வேகட்டும். இப்போ அரைப்பதத்துக்கு சேமியா வெந்துருச்சுங்க. இது கூடவே வதக்கி வச்சிருக்கிற பீட்ரூட் சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. இப்போ சேமியாவும் பீட்ரூட் நல்லா வெந்துருச்சுங்க. சர்க்கரை சேர்த்திக்கலாம். நல்லா வெந்த பிறகுதாங்க சர்க்கரை சேர்த்திக்கணும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கூடவே 4 ஏலக்காய் பொடிச்சு வச்சிருக்கேங்க. கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து இதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே வறுத்து வச்சிருக்கிற முந்திரி, பாதாம், திராட்சை சேர்த்திக்கலாங்க.
இப்போ அருமையான சுவையில் சேமியா பீட்ரூட் பால் பாயாசம் தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி சேர்த்து கல்யாண வீட்டு வறுவல். உருளைக்கிழங்கு சின்ன சின்ன துண்டுகளாக வேக வச்சது நறுக்கி வச்சுட்டேங்க. நீங்கள் கையிலையும் கூட சின்ன சின்ன பீஸாக பொடிச்சு வச்சுக்கலாம். இப்போ வறுவலுக்கு வதக்கிறதுக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ தாளிக்க சின்னதாக 4 கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, சின்னதாக பிரியாணி இலை 2ஆக பிச்சு வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2 நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வறுவலுக்கு தேவையான அளவுக்குமே உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூடவே 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேன். இது கூட மசாலா பொடி எல்லாமே கலந்துக்கலாம். சிறிதளவு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் எடுத்துருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி எடுத்ததை கலந்து விட்டுக்கலாங்க. முன்னமே நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க. அதனால் பட்டாணி உங்களுக்கு 5-6 நிமிஷத்தில் நல்லா வெந்துருங்க. அதனால் பட்டாணி வேகிற அளவாக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டால் போதும், ரொம்ப அதிகமாக தண்ணி தேவையில்லைங்க. இப்போ பட்டாணி வெந்துருச்சுங்க. இது கூடவே வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. அப்போ தான் மசாலாவெல்லாம் பிடிச்சி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா வறுவல் தயாராகிடுச்சுங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ மசாலா வடைக்குங்க பருப்பு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து 2 மணி நேரம் பக்கம் நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேங்க. இப்போ மசாலா வடை செய்யறதுனால தேவையான பொருள் எல்லாமே சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. 4-5 கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, இது கூடவே பொடியாக நறுக்குன இஞ்சி சிறிதளவு எடுத்துருக்கேங்க. பெரிய பல் பூண்டு 4 பூண்டு பல் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, 2 வரமிளகாய், இது கூடவே 2 பச்சை மிளகாய். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டுங்க. இது கூட பருப்பு ஊற வச்சதை சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சமாக தருதருப்பாக அரைச்சிருக்குங்க. அதே மாதிரி 1-2 பருப்பு முழுசாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க, இதை சேர்த்திக்கலாம்.
சின்னதாக ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன மல்லித்தழை, இதை நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாங்க வடைக்கு. பாருங்க, இப்போ உருட்டி வச்சிருக்கிற வடை பருப்பை இந்த மாதிரி லேசாக கையில் பரப்பி விட்டுக்கிட்டா சரியாக இருக்கும். எண்ணெயில் போட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாக இருக்கிறனாலங்க பார்த்து மெதுவாக போட்டுக்கணும். பாருங்க, வடை நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டாச்சு. சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சுங்க. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அப்பளத்தை பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பொங்கலுக்கு உண்டான சிறப்பு விருந்து செய்து முடிச்சிட்டேங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். சர்க்கரை பொங்கல், சோறு, உப்பு பருப்பு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, அரசாணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் சேர்ந்த சாம்பார், பலகாய்கறி குழம்புங்க, ரசம், தயிர், அரசாணிக்காய் பரங்கிக்காய் பாசிப்பருப்பு கூட்டு, கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா வறுவல், சேனக்கிழங்கு மசாலா ஃப்ரை, சேமியா பீட்ரூட் பால் பாயாசம், மசாலா பருப்பு வடை, அப்பளம், வாழைப்பழம். இப்போ pongal virunthu செய்து வச்சது எல்லாமே ஒரு தலைவாழை இலையில பரிமாறிக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில பொங்கல் சிறப்பாக விருந்து செய்து முடிச்சிட்டேங்க. இது வந்து எதிர் வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.